அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். வையகம் போற்றிடும் வைகாசி மாதம் பெருமாளை வணங்க நீங்கள் தயாரா? வாருங்கள் வைகாசி மாத பெருமாள் வழிபாட்டு குழுவுக்கு. வைகாசி மாதம் மாதவ மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய மாதம். தமிழ் ஆண்டுல இரண்டாவது மாதமாக வரக்கூடிய மாதம் வைகாசி மாதம். வைகாசம், வைசாக்கா என்று வடநாடுகளில் அழைக்கப்படும் மாதம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் மாதங்களிலேயே மிக புனிதமான மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயாரை நாராயண வனத்தில் மனம் புரிந்து கொண்ட மாதம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் முருகப்பெருமானை வணங்க உகந்த மாதமாகவும், சிவபெருமானை வணங்க உகந்த மாதமாகவும், புனித நதிகளில் நீராட உகந்த மாதமாகவும் இந்த வைகாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட வைகாசி மாதத்துல உங்களது எல்லா விதமான பணத்தொல்லைகளும் நீங்க, சகல செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வர நாம ஒரு வழிபாட்டு குழுவை தொடங்கியிருக்கோம். வைகாசி பெருமாள் வழிபாட்டு குழு. இந்த குழு பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செயல்படும். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, தினமும் பெருமாளை நினைச்சு தாயாரை நினைச்சு ஒரு விளக்கு போட சொல்ல போகிறோம். எந்த நேரத்தில் போடணும், எப்படி போடணும் அப்படிங்கிறத தான் இந்த குழுவில் சொல்லித்தர போகிறோம். ரொம்ப எளிமைதான். ஒரு விளக்கு தயார் பண்ணிக்கோங்க. நாங்கள் சொல்கிற நேரத்தில் அந்த விளக்கை ஏற்றணும். தினமும் நேரங்கள் மாறும். மாதவிளக்கு சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அசைவ உணவு சமைக்கிற அன்னைக்கு என்ன பண்ணணும், வெளியூருக்கு போகிற அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. வைகாசி மாத பெருமாள் வழிபாட்டு குழுவுக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தரேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அந்த குழுவோட முழு விளக்கத்தை கொடுத்துருக்கேன். கட்டண விவரம் உள்பட எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். Google Pay number, PhonePe number எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வைகாசி மாத தினமும் பெருமாளை நினைச்சு நீங்க ஒரு விளக்கு போடும்போது எவ்வளவு அருமையான பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? வாருங்கள் கோடீஸ்வரராய் வாழ, வாருங்கள் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளின் அருளை பெற, வாருங்கள் பத்மாவதி தாயாரின் அருளை பெற வைகாசி மாத பெருமாள் வழிபாட்டு குழுவுக்கு விருப்பமுள்ளோர் கட்டணத்தை செலுத்திவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த வைகாசி மாத பெருமாள் வழிபாட்டு குழுவோடைய லிங்க் தருவோம். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இதுல ஆடியோ மூலமாக தினமும் உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்படும். அதை அப்படியே பின்பற்றுங்க. விளக்கு போட சொல்ல போறேன், அவ்வளவுதான். வாருங்கள் வைகாசி மாத பெருமாள் வழிபாட்டு குழுவுக்கு. ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.